அப்புறம் அதனால ஒரு விலகல் ஏற்படும். அதெல்லாம் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் கண்டிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தடுக்கிறார்கள். இதுவும் ஈமானுடைய ஒரு கிளையில உள்ளது. அடுத்தவரை துருவி பார்க்க கூடாது. அது மாதிரி பிறர் நலத்துல உள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம நாக்கு இருக்கு பாருங்க, இந்த நாக்கு ரொம்ப டேஞ்சரானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாக்குக்கு தான் ரொம்ப பயந்திருக்கிறாங்க. யார் ஒருவன் தன்னுடைய தொடைகளுக்கு மத்தியில உள்ளதையும் தாடைக்கு மத்தியில உள்ளதையும் பேணிக் கொள்கிறானோ அவனுக்கு சொர்க்கத்திற்கு நான் பொறுப்புங்கிறாங்க. நாக்கையும் சேர்த்து சொல்றாங்க. இப்ப நாக்குனாலதான் மனிதன் வந்து அதல பாதாளத்தில் விழுந்துடுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னார்கள், சில நேரங்களில் மனிதன் வாய் திறந்து ஏதாவது பேசி விடுகிறான், அந்த பேச்சு அவனை வந்து நரகத்தினுடைய அதல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிவிடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில 6477வது Hadhees ஆ இருக்கிறது. யார் ஒருவன் தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்கிறானோ அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நான் பொறுப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில 6807வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நாக்கு கொண்டு என்ன செய்யறோம்? ரெண்டு தப்பு பண்றோம். முக்கியமா ஒரு திட்டுறோம், அநியாயத்துக்கு திட்டுனா எப்படி திட்டுறோம்? அதுக்கு அகராதிலாம் அதுக்கு இருக்காது வார்த்தையெல்லாம். அப்படி வந்து வார்த்தைகளை போட்டு என்ன செய்யறது? திட்டுறது. அகராதிகளை பார்த்தா அதுக்கு அர்த்தம்லாம் இருக்காது. அந்த மாதிரியான அசிங்கமான வார்த்தைகளை பேசுறோமே, இந்த அசிங்கமான வார்த்தைகளை ஆபாசமான வார்த்தைகளை மற்றவர்கள் பேசிட்டு போறான். ஒரு முஸ்லீம் பேசலாமா? அல்லாஹ்வை நம்பக்கூடியவன், ஆகிரத்தை நம்பிக்கை இருக்கக்கூடியவன், இந்த ஆறு அம்சங்களும் இதயத்தில் ஆழமா பதிஞ்சு இருக்கக்கூடியவன், பிறர் நலன நாளன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு அடுத்தவர்களை பற்றி வந்து அசிங்கமாக பேசுகிறான். இந்த அசிங்கமாக பேசுவதற்கு வந்து கடுமையான கெட்ட வார்த்தைகளை சொல்வதற்கு ஒரே ஒருத்தனுக்கு தான் அனுமதியே இருக்கு மார்க்கத்துல. அறவே தடை செய்யப்பட்டது இல்ல. ஒரே ஒருத்தனுக்கு என்ன இருக்குது? அனுமதி இருக்குது. ஏன்னு கேட்டா அவன் பாதிக்கப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு தானே அவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் ஏதாவது சொல்லிப்படுறான் பாருங்க, அதை வந்து அல்லாஹ் வந்து என்ன செய்ய மாட்டான், கண்டுக்கிற மாட்டான். அது ஒண்ணுக்கு மட்டும். நம்ம அப்படியெல்லாம் பாதிக்க மாட்டோம். சும்மா பேசிக்கிட்டு இருக்கும் போதே என்ன செய்யறது, வாயில வந்தெல்லாம் ஒரு அடிக்கிறது. அல்லாஹ் Quran ல சொல்றான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸு, கெட்ட வார்த்தைகளை வெளிப்படையாக பேசுவதை அல்லாஹ் விரும்பவே மாட்டான். கெட்ட வார்த்தைகளை மனசுல வந்து அமைக்கிட்டா அல்லாஹ் அதை பத்தி கண்டிக்க மாட்டான். வெளியில வாயை விட்டுட்டேன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. மனசுல சில வார்த்தைகள் வரும், அப்படி மென்றுணும், அதுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். சில நேரத்துல சில வார்த்தைகள்லாம் வரும் நம்மள அறியாம, அப்படியே பல்ல கட்டிச்சுக்கிட்டு முழுங்கிட்டோம்னு சொன்னா அதுக்கு குற்றம் கிடையாது. வெளிப்படையாக கெட்ட வார்த்தைகள் பேசுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இல்லா மன் உலிம, அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர. அநீதியில அந்த அருவாள் வெட்டிவிட்டான், அப்ப நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிட்டு சொல்ல மாட்டோம். வாயில் என்ன வார்த்தை வந்தாலும் தப்பு இல்லை.
அது பிளான் பண்ணி சொல்லாததுனால அது வந்து இவன் கோபத்துல பாதிக்கப்பட்டான். என்ன செய்வான்? அவன் அடி வாங்கியிருக்கான், அவ்வளவு மிதி மிதிக்கிறாங்க, அவனால ரெண்டு நாலு வார்த்தை சொல்ல முடியும், தொலைஞ்சிட்டு போனான்ட்டு அல்லாஹ் சொல்றான். அந்த விதிவிலக்கு நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றது எதுக்குன்னு கேட்டா இவனுக்கு உத்தரவு போட்டாலும் சொல்லத்தான் போறான். ஏன்னா பிளான் பண்ணி செய்யறவனுக்கு தான் சட்டம் போடலாம். உணர்ச்சி வசப்பட்டு அவன் அந்த பாதிச்சவன வாயில தான் வரும். எது அவன் ஸ்டாக் வச்சிருக்கான இதயத்துல அந்த வார்த்தைகள்ல ரொம்ப அசிங்கமான வார்த்தை தான் தூக்கி எடுத்து போடுவான். அப்ப வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸு, கெட்ட வார்த்தைகளை வெளிப்படையாக பேசுவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இல்லாமல் ஒளிமை அநீதி இழைக்கப்பட்டவனை தவிரன்னு சொல்லிட்டு இந்த கெட்ட வார்த்தை பேசுற ஆட்களுக்காக வேண்டி அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், கானல்லாஹு சமியன் அலீமா. அல்லாஹ்வும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கான்ப்பா. முதல்ல இப்படி யோசிச்சு பாருங்க, நீங்க கெட்ட வார்த்தை பேசும்போது ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறீங்க, உங்க வாத்தியார் வந்தா வாய முடிக்கிறீங்க, இந்த வார்த்தை அவர் கேட்க கூடாது அப்படி நினைக்கிறீங்கல்ல. வாத்தியார் இப்படி வர்றாருன்னு சொன்னா, உஸ்தாத் வர்றாரு, வாத்தியார் வர்றாரு, ப்ரொஃபசர் வர்றாரு, நம்ம படிச்சு கொடுத்தவர் அவர் காதுல அப்படி நினைக்கிறீங்க. அல்லது வந்து ஒரு உங்க அத்தா வந்துட்டு இருப்பாரு, நீங்க ஒருத்தனோட திட்டிட்டு இருப்பீங்க கண்ணா பின்னாடி, அப்ப உங்க அத்தா வர்றாரு வாப்பா வர்றாருன்னு என்ன செய்ய வாய முடிக்கிறீங்க. இதை சொல்லும்போது வாப்பா கேட்க கூடாது. அப்ப வாப்பா காதுல உழுவுறது தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க, அல்லாஹ் காதுல உழுவலாமா? அல்லாஹ் உழுவுமே. நீ திட்டினா நான் கேட்டுட்டு இருக்காங்கிறான் அல்லாஹ். அப்ப நம்ம திட்டுமா என்ன செய்யணும்? இதை வந்து வாப்பாக்கு முன்னாடி திட்டுவோமா, உமாக்கு முன்னாடி திட்டுவோமா, உஸ்தாதுக்கு முன்னாடி திட்டுவோமா, வாத்தியாருக்கு முன்னாடி திட்டுவோமா, ஒரு சமுதாய தலைவருக்கு முன்னாடி திட்டுவோமா? அப்ப அல்லாஹ் கேட்டுட்டு இருக்கிறானே, நீ எந்த திட்டு திட்டினாலும் நான் கேட்டுட்டு இருக்கேங்கிறானே, அப்ப நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பாதிக்கப்பட்டவனை மட்டும் அப்படி தனியா ஒதுக்கி வச்சுப்புட்டு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த பாதிக்கப்பட்டவன் பத்வா செஞ்சா கூட அது குற்றம் இல்லை. ஏன்னு கேட்டா அது வந்து அல்லாஹ் வந்து விரும்பப்படுறதுன்னு சொல்றாங்க. இத்தகி தாவத்தல் மதுலும், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு பயந்து கொள். ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அல்லாஹ்வுக்கும் அவனுக்கு மத்தியில ஒரு திரையே கிடையாதுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தன் அநியாயத்துக்கு ஆளாயிட்டானா நாசமா போடா, உருப்படாம போடா, நீ நஷ்டமா போயிடணும், ஒண்ணு விளங்க கூடாதுன்னு என்ன வேணாலும் சொல்லுவான் அவன். அவனுக்கு அந்த ரைட் இருக்குது. அது ரைட் இருக்கிறது மட்டும் இல்ல, அப்படி சொல்லிட்டு அதை அல்லாஹ் ஏத்துக்குவாங்க. அநியாயம் நீ இழைக்காம பாத்துக்கணும், அந்த வார்த்தை வராம நீ நடந்திருக்கணுமே தவிர மிதிக்கிறத மிதிச்சு விட்டு அவன் அந்த வார்த்தையை சொல்றாங்கிறதுக்காக நீங்க கோவப்பட்ட வேலை இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ பயந்து கொள், ஏனென்றால் அவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில திரை கிடையாது, நேரா போயிரும். அல்லாஹ் இவன் நாசமாக்குன்னா நாசமாயிரும். ஒரு அளவுக்கு மேல அநியாயம் பண்ணி நம்மளுக்கு கேட்க முடியல, அரசாங்கத்துக்கு போக முடியல, போலீஸும் கேட்க மாட்டேங்கிறான், எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்காங்க, எல்லாம் நீராச்சும் கேட்க மாட்டியா, எல்லாம் அவ்வளவுதான், அல்லாஹ் கேட்டுருவான். அப்ப அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு பயந்து கொள். அவனுடைய அவனுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு மார்க்கத்துல. நம்ம என்ன அநியாயம், ஒரு அநியாயம் இல்லை. டீ கடையில சின்ன ஒரு தகராறு வரும், அதுல தானங்க என்னென்ன வார்த்தைகள்லாம் வந்துகிட்டு அம்மாவை இழுக்கிறது, ஆத்தாவை இழுக்கிறது, குடும்ப பாரம்பரியத்தில் இருக்கிறது, அவனுடைய என்னென்னமோ ஒரு எல்லாம் அதெல்லாம் சொல்லவே முடியாது, மேடையில பேச முடியாது. அந்த மாதிரி எல்லாம் பேசுறமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக்குன் வ கிதாலுஹு குஃப்ருன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை போட்டு திட்டுவது பெரும் பாவம், கொல்லுவது குஃப்ரு, இறை நிராகரிப்பு. கொலை செஞ்சா குஃப்ராகி போயிடுது, அதுதான் நிரந்தர நரகம். கொலை செஞ்சுட்டான்னு சொன்னா குஃப்ராகி போய்விடுகிறது. அதே நேரத்துல திட்டான்னு சொன்னா பாவமாகி விடுகிறது. திட்டுவதே பாவம்ங்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது சஹீஹுல் புகாரியில 48வது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். அப்ப வந்து இந்த அசிங்கமான வந்து பேச்சுக்கள், வார்த்தைகள், திட்டுறது, ஏசுறது, இதுகளெல்லாம் வந்து மூமினுக்கு கூடாது. இன்னும் சொல்ல போனா அந்த புனிதமிக்க ரமலான்ல அந்த இப்படிலாம் மனுஷனுக்கு வருங்கிறதுனாலதான் ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுக்க சொல்றாங்க. என்ன ட்ரைனிங்? நீங்கள் நோன்பு வைத்திருக்கும் பொழுது யாராவது உங்களோட சண்டைக்கு வந்தால் அல்லது திட்டினால் ஃபல்யகுல் இன்னி சாயிமுன், நான் நோம்பாளின்னு சொல்லிருங்க. அதை வந்து நீங்க பதில் சொல்லலைங்கிறதால பிரச்சனை இல்லை, நோம்பு தலையில போட்டு விட்டு வாயை மூடிக்க. இந்த ஒரு மாசம் ஒரு ட்ரைனிங் எடுத்துன்னு வைங்க, ஒரு 11 மாசத்துக்கு இதே பழக்க முடியாது நம்மள்ட்ட. நோம்பையும் பதில் சொல்லி தானே இருக்கிறோம். நோம்பு வச்சுட்டு இருக்கும்போது திட்டினா பதில் சொல்லாம இருக்கிறோம். அப்ப நோன்பை காரணம் காட்டிக்கிட்டு நீ வந்து திட்டிடாதப்பா, மறுமொழி சொல்லாத என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதெல்லாம் பிறர் நலனை பாதிக்கிற காரியங்கள். ஈமான் இருக்குமேயானால், ஈமானுடைய பிறர் நலம் நாடுதல் என்ற கிளை நம்மிடத்துல படர்ந்திருக்குமேயானால், பிறரை பற்றி ஏசுறது, திட்டுறது, புறம் பேசுறது, நேருக்கு நேர் பேசுறது, இந்த மாதிரியான காரியங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்யணும், முழுமையாக விலகி கொள்ள வேண்டும். அடுத்தது பிறர் நலனை பாதிக்கிற இன்னொரு காரியம் என்னன்னு கேட்டா, இது வந்து ஆண்கள்கிட்ட குறைவாகவும் பெண்கள்கிட்ட அதிகமாகவும் இருக்கக்கூடிய காரியங்கள். என்ன காரியம்னு கேட்டா, அவதூறு சொல்வது. அதாவது புறம் பேசுறது அல்ல, அவதூறு சொல்வதற்கு பாருங்க, இது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமாச்சு. அவதூறு என்பது வந்து ஒண்ணு கற்பு ஒழுக்கத்தின் மீது சொல்ற அவதூறு, இன்னொன்னு வந்து வேற வேற செய்யாத தப்புகளை ஒருத்தன் மீது சுமத்துற பழி. ஒண்ணு வந்து கதுப்புன்னு சொல்லுவாங்க அரபில, இன்னொன்னு வந்து புகுத்தான்னு சொல்லுவாங்க. கதுப்புன்னு சொன்னா கற்பு சம்பந்தமான அவதூறு ஒரு தனி செக்ஷன். அது கற்பு சாராத ரூபாய் வேண்டாம் திருடிட்டான் இப்படி சொல்ற அவதூறு, இது ஒரு மனிதனுடைய மானத்தை பாதிக்கும். அப்ப வந்து ஒழுக்கம் கட்டவன் என்ற இந்த தவறான நடத்தை, விபச்சாரம் செய்து விட்டதாக ஒரு ஆண் மீதோ பெண் மீதோ பழி சுமத்துறத வந்து அது வந்து கதுப்பு என்று சொல்லுவாங்க அரபில. Tamil ல வந்து ரெண்டையும் அவதூறுன்னு சொல்லிட்டு இருக்கான். Tamil ல அதுக்காக நான் பிரிக்கிறேன். Tamil ல என்னன்னு கேட்டா ரூபாயை திருடிட்டான்னு சொன்னா அதுக்கு அவதூறு தான். ஏன்டா அவதூறா பேசுறேன், அவன் அந்த பொம்பளை கூட்டிட்டு ஓடி போயிட்டான்னு அதையும் அவதூறுன்னு சொல்லுவோம். ரெண்டுமே அவதூறாக எடுத்துக்கொள்றோம். Islam என்ன செய்யுதுன்னு கேட்டா இந்த அவதூறுக்கு சொல்லையும் பிரிக்குது, தண்டனையை கூட பிரிக்குது. எப்படி பிரிக்குது? ஒருவன் வந்து ஒரு கற்பு சம்பந்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி விட்டானேயானால் ஆதாரம் இல்லாம அவர்களுக்கு Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா 80 கசையடிங்குது. ரூபா திருடிட்டான், காசை களவான்ட்டான், இதெல்லாம் சின்ன விஷயங்கள். அதோடு ஒப்பிடும் பொழுது இதுக்கெல்லாம் உங்களுக்கு 80 கசையடி இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு ஆள் வந்து இந்த பொம்புல அவனோட ஓடி போயிட்டா, இந்த ஆம்பளை அவளை வச்சுக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் ரொம்ப சாதாரண பெண்கள்கிட்ட இந்த வீட்டு வாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு பேன் பாக்குறேன்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் இதான். பேசுறதெல்லாம் என்ன பேச்சு? உருப்படியா வேற ஒண்ணும் கிடையாது. பொம்பளைகளுக்கு இந்த பேச்சுல ரொம்ப